வணக்கம், இது tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாங்கள் கிட்டத்தட்ட 30 வருடங்கள் தனிநாடு நடத்திய இனம். சபையில் அர்ஜுனா ஆவேசம். கொத்தலாவல பல்கலைக்கழக மாணவர் சேர்க்கையில் அனுர ஹரிணி இடையே கருத்து வேறுபாடு. வவுனியா சைவ பிரகாச மகளிர் கல்லூரியில் 10 மாணவிகள் 9 தர சித்தி பெற்ற சாதனை. வவுனியா போலீசாரின் அசமந்தம். வீதியில் நடந்த பரிதாப மரணம். லண்டன் விமான நிலையத்தில் இலங்கையர்கள் உட்பட ஆசிய நாட்டவர்களை மிரட்டிய பெண். ஆணி பலகை வீசி மடக்கி பிடிக்கப்பட்ட மண்டிப்பர். பருத்தித்துறை போலீசார் அதிரடி. நாட்டில் இதுவரை 66 துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவங்கள் பதிவு. பலர் பலி.
தொடர்பான விரிவான செய்திகள்.
நாங்கள் கிட்டத்தட்ட 30 வருடங்கள் தனிநாடு நடத்திய இனம். எங்களுக்கு எந்த பயமும் இல்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக செம்மணிக்கு வந்து செருப்புகளை வைத்துவிட்டு ஓடாமல் தமிழ் மக்களுக்காக போராடினால் நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தருவோம். அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக செம்மணிக்கு வந்து செருப்புகளை வைத்துவிட்டு ஓடாமல் தமிழ் மக்களுக்காக போராடினால் நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தருவோம். நான் அமைச்சர் சந்திரசேகரனை அவமதிக்கவில்லை, அவருக்கு உதவி செய்யத்தான் நினைக்கிறேன். வடமாகாணத்தில் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு தர வேண்டிய 10 மில்லியன் பன்முகப்படுத்தப்பட்ட நிதியையும் வடக்கு மாகாணத்தில் உள்ள 6 அமைச்சர்களுக்கும் அமைச்சர் சந்திரசேகரன் எடுத்து தரவில்லை என தெரிவித்துள்ளார்.
செம்மணியிலிருந்து செருப்புகளை விட்டு ஓடுவதை விட்டு தமிழ் மக்களோட சேர்ந்து ஏதாவது ஒன்றாக செய்ய வழிகிட்டால் நாங்கள் உங்களுக்கு 100% ஆதரவு தருவோம். நீங்கள் என்ன உண்மையாக உங்களுக்கு என்ன கோபமானால் எனக்கு உங்கள் உண்மையான பாசம் இருக்கிறது. அண்மையில கூட ஜெர்மனியிலிருந்து சொன்னார், இல்லை அவரை அவமானப்படுத்த வேண்டாம், அவருக்கு உதவி செய்வதற்கு ட்ரை பண்ணுங்கள். நான் சொன்னேன், நான் அவருக்கு எப்பயோ லிப்டில் சொன்னான், நான் இவருக்கு உதவி செய்கிறேன் என்று சொன்னான். ஆனால் அவர் ஒருபோதுமே எங்களுடைய வளங்களை பாவிப்பதும் இல்லை, எங்களை பற்றி நாங்கள் சொல்வதையும் கேட்பதும் இல்லை. அதை விட வடக்கு மாகாணத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு தர வேண்டிய 1 million 10 million diversified fund, அதாவது வந்து பன்முகப்படுத்தப்பட்ட நிதி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு சிறப்பாக இருக்கு. அந்த பாராளுமன்ற நிதியை கூட எங்களுடைய அமைச்சர் இன்று வரைக்கும் வடக்கு மாகாணத்தில் இருக்கிற ஆறு பேருக்கும் எடுத்து தரவில்லை. எடுத்து தந்திருந்தால் அதிலே நாங்கள் ஒரு சிறந்த செயற்திட்டம் ஒன்றை செய்து வைத்திருக்கலாம். அதையும் விட நான் முக்கியமான ஒரு விடயத்தை சொல்லி முடிவுரை இவர தப்பர விசக்.
ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසන්.
முக்கியமான விடயம், எங்களுடைய கனடாவிலே ஒன்டாரியோ மாகாணத்திலே ஸ்கான்பரோ விலே 26ஆம் தேதி ஒட்டுமொத்த தமிழினமும் ஒன்றாக சேர்ந்து 64 உடலங்கள் எடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு நன்றாகவே தெரியும். தமிழனாக தேசிய தலைவர் இன்றைய கூட எங்களுடைய
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසන්.
தப்பரதகயா எங்களுடைய விமல் வீரவன், சாரி விமல் வீரவன் செல்ல அவருடைய நண்பர் எங்களுடைய வசந்த சமரசிங்க அவர்கள் சொன்னார், நாங்கள் பயம் இங்கே உள்ளே கதைப்பதற்கு வெளியே நாங்கள் கிட்டத்தட்ட 30 வருடங்களுக்கு தனிநாடு நடத்தின இனம். நன்றி, வணக்கம்.
கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்திற்கு மாணவர்களை இணைத்துக் கொள்ளும் தீர்மானத்தில் ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கிடையில் கருத்து வேறுபாடு நிலவி வருவதாக ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் தலதா அத்துக்கோரள தெரிவித்துள்ளார். கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்தில் நூற்றுக்கணக்கான தேசிய மாணவர்கள் கற்று வரும் நிலையில் இந்த வருடத்திற்கான மாணவர்களை இணைத்துக் கொள்வதற்காக கடந்த மே மாதம் 21ஆம் தேதி பல்கலைக்கழக மருத்துவ பீட இணையதளத்தில் விண்ணப்பம் கோரப்பட்டிருந்தது. ஆனால் மறுநாள் 22ஆம் தேதி பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அனுர ஜெயசேகர இதன் பின்னர் இந்த பல்கலைக்கழகத்திற்கு பாதுகாப்பு படையினர் மற்றும் வெளிநாட்டு மாணவர்கள் மாத்திரமே இணைத்துக் கொள்ளப்படுவார்கள் என நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார். அரசாங்கம் இவ்வாறு திடீரென வெளியிட்ட அறிவிப்பால் பல்கலைக்கழகத்துக்கு விண்ணப்பிக்க காத்திருந்த மாணவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளானார்கள். இவர்கள் கடந்த காலங்களில் எதிர்க்கட்சியில் இருந்து கொண்டு பணம் செலுத்தி கல்வி கற்பதற்கு பல்கலைக்கழகங்களில் மருத்துவ பீடம் ஆரம்பிக்கப்படுவதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தார்கள். அதன் காரணமாக சைடம் பல்கலைக்கழகம் நிறுத்தப்பட்டது. அதேபோன்று 2002ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவின் மெனாஸ் பல்கலைக்கழகத்தை எமது நாட்டுக்கு கொண்டு வரும் நடவடிக்கை நிறுத்தப்பட்டது. தற்போது கொத்தலாவல பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தில் தேசிய மாணவர்களை இணைத்துக் கொள்வதை நிறுத்த எடுத்த நடவடிக்கை மூலமாக அவர்கள் மீண்டும் தங்களின் பழைய கொள்கையை ஆரம்பித்துள்ளார்கள். பிரதமர் இந்த விடயத்தில் உறுதியாக இருந்து இந்த பல்கலைக்கழகம் படையினருக்கு மாத்திரம் உயர்கல்வியை கற்றுக்கொள்ளும் இடமாக மேற்கொள்ள நடவடிக்கை எடுத்த போதும் இறுதியில் ஜனாதிபதி தலையிட்டு மீண்டும் பழைய நிலைக்கு கொண்டுவர நடவடிக்கை எடுத்திருக்கிறது. என்றாலும் ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு இடையில் இது தொடர்பில் இடம்பெற்று வரும் பனிப்போர் காரணமாக மாணவர்களே பாதிக்கப்படுகின்றனர். அதனால் இவ்வாறான தீர்மானம் எடுக்கும் போது அரசாங்கம் ஒரு நிலைப்பாட்டில் இருந்து தீர்மானம் எடுத்து நாட்டுக்கு அறிவிக்க வேண்டும் என கூறியுள்ளார். வவுனியா சைவப்பிரகாச மகளிர் கல்லூரியில் 10 மாணவிகள் 9 ஏ சித்தி பெற்று சாதனை படைத்துள்ளனர். நேற்றைய தினம் 2024ஆம் ஆண்டிற்கான காபோத சாதாரண தர பரீட்சை பெறுபவர்கள் வெளியாகியுள்ளனர். அதற்கமைய வவுனியா நகரப்பகுதியில் அமைந்துள்ள முன்னணி பாடசாலைகளில் ஒன்றான வவுனியா தெற்கு வலயத்திற்குட்பட்ட சைவப்பிரகாசா மகளிர் கல்லூரியில் 10 மாணவிகள் 9 ஏ சித்திகளை பெற்றுள்ளனர். பிரசாந்தன் கரணி, சிவரூபன் மகிழிசை, சிவனேஸ்வரன் சிவிகா, அஜந்தன் வர்ணிகா, அஜித்குமார் கரணியா, சுவேந்திரன் தன்சிகா, தவசீலன் கவிசா, தவபாலன் அர்ச்சனா, வோல்டர் விதுசாலினி, துதர்சன் பேரலில் ஆகிய மாணவிகள் 9 ஏ சித்திகளை பெற்று சாதனை படைத்துள்ளனர். வவுனியா கூமாங்குளம் பகுதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞரை போலீசார் தடுத்து நிறுத்த முயன்ற போது அவர் உயிரிழந்துள்ளார். இதனால் நேற்று அப்பகுதியில் பதற்ற சூழ்நிலை ஒன்று உருவாகியுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளைஞனை போக்குவரத்து போலீசார் தாங்கள் வைத்திருந்த தடியை நீட்டி நிறுத்த முயன்றுள்ளனர். இதன்போது இளைஞர் விபத்துக்குள்ளாகி உயிரிழந்துள்ளார். இதனால் அப்பகுதியில் அதிகளவான மக்கள் குவிந்துள்ளதோடு பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. பிரித்தானியாவின் லண்டன் ஹீத்ரோ விமான நிலையத்தில் வேலை செய்யும் தமிழர்கள் உட்பட ஆசிய நாட்டு பணியாளர்களை பிரித்தானிய பெண்ணொருவர் கடுமையாக சாடியுள்ளார். ஹீத்ரோ விமான நிலையத்தில் தமிழர்கள் உட்பட ஆசிய ஊழியர்கள் ஆங்கிலம் பேச தெரியாதவர்கள் எனவும் அவர்களை நாடு கடத்த வேண்டும் என்றும் குற்றம் சாட்டி வெளிநாட்டினரை வெறுக்கும் வகையில் ஒரு பிரித்தானிய பெண் சமூக ஊடகங்களில் பதிவிட்டுள்ளார்.
லண்டனில் தரையிறங்கிய பிறகு பெரும்பாலான விமான நிலைய ஊழியர்கள் ஆசியாவைச் சேர்ந்தவர்கள் என்பதை லூசி ஒயிட் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ஹீத்ரோ விமான நிலையத்தில் பெரும்பாலான ஊழியர்கள் ஆசிய நாட்டவர்களாக உள்ளனர். அவர்களுக்கு ஆங்கிலம் பேச தெரியாது. மொழி புலமை இல்லாதவர்களை ஏன் விமான நிலையம் போன்ற முக்கிய இடங்களில் பணியாற்ற அனுமதிக்கப்படுகின்றனர் என பெண் ஆதங்கம் வெளியிட்டுள்ளார். இவ்வாறானவர்களை பிரித்தானியாவிலிருந்து நாடு கடத்த வேண்டும் எனவும் லூசி ஒயிட் கோரிக்கை வைத்துள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வல்லிபுரம் பகுதியில் இருந்து சட்டவிரோதமாக மண்ணை ஏற்றிச் சென்ற டிப்பர் வாகனம் ஆணிகள் அடிக்கப்பட்ட பலகை வீசி மடக்கி பிடிக்கப்பட்டதோடு சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று வெள்ளிக்கிழமை அதிகாலை 5 மணியளவில் இடம்பெற்றதாக பருத்தித்துறை போலீசார் தெரிவித்தனர். வல்லிபுரம் பகுதியிலிருந்து சட்டவிரோத மணல் கடத்தல் இடம்பெற்று வருவதாக கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து பருத்தித்துறை போலீசார் விசேட அதிரடி படையினருடன் இணைந்து மேற்கொண்ட நடவடிக்கையின் போது டிப்பர் வாகனம் மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளது. மந்திகை சந்தியில் வைத்து மணல் ஏற்றியவாறு பயணித்த குறித்த டிப்பர் ரக வாகனத்தை போலீசார் மறைத்த போது நிற்காது தொடர்ந்து பயணித்த நிலையில் தம்பசிட்டி வீதியில் ஆணிகள் அடிக்கப்பட்ட பலகை வீசி மடக்கி பிடிக்கப்பட்டது. இதன்போது குறித்த டிப்பர் வாகனத்தில் இருந்து இருவர் தப்பியோடிய நிலையில் வாகன சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக பருத்தித்துறை போலீசார் தெரிவித்தனர். ஆணி பலகையில் சிக்கி டிப்பர் வாகனத்தின் பின் சக்கரம் சேதமடைந்த நிலையில் அது சீர் செய்யப்பட்ட பின்னர் போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு சென்றதுடன் பருத்தித்துறை நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். 2025ஆம் ஆண்டின் ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் 11ஆம் தேதி வரையான காலப்பகுதிக்குள் நாட்டில் 66 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன என்று போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களினால் 37 பேர் உயிரிழந்துள்ளனர், 37 பேர் காயமடைந்துள்ளனர் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அவற்றில் 48 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பாதாள உலக கும்பல்களுக்கு இடையிலான மோதல்கள் காரணமாக இடம்பெற்றுள்ளன எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் பாணந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் மாத்திரம் சுமார் 5 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. பாதாள உலக கும்பலைச் சேர்ந்தவர்களும் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுமான குடு சலிந்து மற்றும் பாணந்துறை நிலங்க ஆகியோருக்கு இடையிலான தகராறு காரணமாக பாணந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் அதிகளவான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன என போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.